எழில் சுடர் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. பிசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம எழிலேருந்து எல்லோரும் வந்து சார் கண்டிப்பாக சார் எங்களால் முடியாது சார், நீங்கள் கேட்குறது சொத்தாக இருந்தால் பணமாக இருந்தால் எவ்வளோ வேணான்னு கொடுத்துருவோம், நீங்கள் கேட்குறது என்னோடய பாசத்தை என்னால் எப்படி சார் வந்து என்னோடய பாசத்தை என் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போவீங்க, என்னால் புரியலைங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க எழில் அந்த இடத்துல. சார் உங்களோட ஃபீலிங்ஸ்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நானும் வந்து என்னோடய கடமையை வந்து செய்யணும்ல மேடம், தயவு செஞ்சு வந்து நீங்கள் சொல்லுங்கள் மேடம்னோடனே, அஞ்சலி பாப்பா இப்போ நீங்கள் சமத்தாக வந்து இருக்கணும், என் பேச்சை வந்து நீங்கள் கேட்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் கேட்குறேன் சுடரம்மா, இந்த வீட்டை விட்டு என்னால் எங்கேயும் போக முடியாது, இது என்னோட வீடு, என் வீட்டிலேருந்து என்னை யார் துரத்துறதுக்கு உரிமை இருக்குது, நீ துரத்த போறியா என்ன, நான் ஏமா உன்னை துரத்த போகிறேன், அப்படியெல்லாம் செய்வோமா, இந்த குட்டி தேவதையை நாங்கள் என்றைக்குமே வந்து மிஸ் பண்ண தயாராக இல்லை, நீ அங்கிள் கூட போ, பிக்னிக் போகிற மாதிரி சந்தோஷமாக போ, கூடிய சீக்கிரம் நீ அந்த வீட்டிலேருந்து இங்கே வந்துடுவ, அந்த வீடு உனக்கு ஒன்றும் நிரந்தரம் இல்லைம்மா, இதாம்மா உன்னோட வீடு, இந்த வீட்டில் தாம்மா நீ இருக்க போகிற அப்படின்னு சொன்னோன்னே, சார் நீங்களும் ஏதாவது சொல்லுங்கள், டேடி சொன்னால் எல்லாம் கேட்பல்லம்மா, இப்போதைக்கு நீ போ, அப்புறமேட்டுக்கு வந்து நம்ம கூட வந்து வந்துக்கலாம், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பேன், ஆனால் இந்த வீட்டை விட்டு நான் போவே மாட்டேன் டேடி அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம அஞ்சலி. உடனே வந்து எழில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாடி நான் சொல்கிறது கேளுமானோட எப்படியோ வந்து சமாதானம் பண்ணிவிட்டு அஞ்சலியை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், நான் இப்போயே வந்து அஞ்சலிக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையும் சமைக்க போகிறேன்னு சொல்லி சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அஞ்சலி இப்போ எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் வந்து சொல்கிறேம்மான்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து அட்ரஸ் வந்து சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அஞ்சலி பாப்பா எங்கே இருக்கீங்க, அப்பாலேருந்து எல்லாரும் வந்துட்டோம், டேடி என்னை கூட்டிகிட்டு போக வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உடனே கூட்டிகிட்டு போக முடியாதுமா, இங்கே ஒரு சில நாள் வந்து இருமா, நான் உன்னை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுறேன், எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே வந்து வித்தியாசமாக இருக்குது, என்னால் எப்படி இங்கே இருக்க முடியும் டேடி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி. உடனே வந்து இப்போ நான் உனக்கு பிடிச்ச சாப்பாடு வந்து கொண்டு வந்திருக்கேன், அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாமா டேடி, நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நான் கேட்குறேன், என்ன இங்கேருந்து நாளைக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிடணும் சரியான்னு சொன்னோன்னே, கண்டிப்பாம்மா நான் நாளைக்குள்ளே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், இப்போதைக்கு எல்லோரும் சமத்தாக வந்து சாப்பிடுன்னு சொல்லி கவின் காவியா அபி எல்லோரும் வந்து இருக்காங்க. அஞ்சலி பாப்பாவுக்கு வந்து நம்ம சுடர் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. டேடி என்னை விட்டுட்டு போகாதீங்க டேடி அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும்ல, ஆமாம் அதுக்கான வேலையெல்லாம் நான் பார்க்க வேண்டியது இருக்குமா, அதுக்காக தான் நான் இங்கேருந்து போகிறேன், என் குட்டி பாப்பாவை நான் என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி எழில் வந்து சூப்பராக பேசிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியாமல் அப்படியே தடுமாற்று உச்சத்தில் இருக்காங்க நம்ம சுடர். எப்பட்றா இதெல்லாம் சாத்தியம், எனக்கு நடக்கிறது ஒன்றும் புரியலையே, எப்படி இவங்க அஞ்சலியோட அப்பா அம்மான்னு சொல்லி வந்திருக்காங்க ரவிக்குமாரும் அனிதாவும், இதையெல்லாம் யாரோ ஒரு நபர் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம்தான் வந்து இவங்க வந்திருக்காங்களோன்னு சந்தேகமாக இருக்குது. இந்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி இவங்க விசாரிச்சுட்டு வந்திருந்தா பரவாயில்ல. நம்ம எல்லாருக்கும் வந்து இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த ரகசியத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இவங்க வந்தாங்கன்னா இவங்க உண்மையான அப்பா அம்மாவா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. எழில் வந்து அப்படியே வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து ஒவ்வொரு இடமா வந்து போய்கிட்டே இருக்காங்க. நிச்சயம் என் பொண்ணை வந்து நான் வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வரணும், பழையபடி என் பொண்ணோட சந்தோஷத்தை நான் வந்து பார்க்கணும். அவளை அங்கே தனியாக விட்ட ஒவ்வொரு மணி நேரம் கூட எனக்கு கூட கடுப்பாக இருக்கே, அஞ்சலி வருத்தப்பட்டுட்டு இருப்பாளே, அந்த இடத்துல பசங்களோட பசங்களாக இருந்தாலும் என்னால் ஜீர்ணிக்க முடியலையே, என் குட்டி பாப்பாவை நான் என்னோட பொண்ணாக தானே பார்த்தேன் சொல்லி வேதனையோடு வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. வெளியில் எல்லாத்துக்கும் அப்பா கிட்ட போய் பேசினா கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் வந்து எங்கள் அப்பா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சுப்பிரமணியனை பார்க்குறதுக்காக வந்து வராங்க. நம்ம சுடர், எப்படிமா இருக்க, வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அப்பா இதை நான் உண்மையாக சொல்லணும்னா நாங்கள் யாரும் நல்லா இல்லைப்பா, வீட்டில் அவ்வளோ பிரச்சனை கவலை. என்னம்மா சொல்கிற? அஞ்சலி விஷயத்தை எல்லாத்தையும் டான் டான் சொல்லிடுறாங்க. அம்மாடி நீங்கள் எழிலு எல்லாரும் சேர்ந்து அஞ்சலியை சூப்பராக பார்த்துக்கிட்டீங்க, அதை மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அபியையும் காவியாவையும் எப்படி பார்த்துப்பீங்களோ அதை விட ஒரு படி மேலே தான் அஞ்சலியை பார்த்துக்கிட்டீங்க. எல்லாம் ஓகே தான், ஃபைன் தான். ஆனால் இங்கே ஒரு விஷயத்த வந்து நான் சொல்கிறேம்மா, உனக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், ஆனால் பெற்றவங்களுக்கு தாம்மா உரிமையும் ஜாஸ்தி. அதே மாதிரி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை நாள் வந்து வேதனையோடு இருந்திருப்பாங்க. நான் கூட தான் என்னோடய மூத்த பொண்ணை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ என் மூத்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிங்க, நான் அவங்க வீட்டில் வந்து என் பொண்ணை நான் வச்சுப்பேனா சொல்லு பார்ப்போம். என் பக்கத்துலேயே வந்து வச்சுக்கணுன்னு தானே நான் ஆசைப்பட்றேன், அது தப்பா இல்லையா நீயே சொல்லு பார்ப்போங்கிற மாதிரி சொன்னேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாமல் இல்லைப்பா, எனக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. என்னோடய சந்தேகத்தை உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் ஐடியா கொடுப்பீங்கன்னு தான் நான் இங்கே வந்தேன். சொல்லுமா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி அவங்க இந்த வீட்டுக்கு வந்திருந்து அஞ்சலியோட அப்பா அம்மான்னு சொல்லியிருந்தாலே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க அஞ்சலியோட அப்பா அம்மாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னால் அந்த சந்தர்ப்பத்தையும் வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. ஏமா சொல்கிறேன், எங்கள் வீட்டில் தான் வந்து ஸ்வேதான்னு ஒருத்தி வந்தா, அவள் தான் இந்துமதியோட தங்கன்னு வந்தா. இத்தனை நாள் வரைக்கும் தெரியாமல் இருந்துருச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் மூலியமாக வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் அஞ்சலியோட அப்பா அம்மாவாக வந்திருந்தா என்ன பண்ணுறது? அப்படி சொல்கிறியாம்மா? நிச்சயம் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி இந்துமதியோட தங்கன்னு ஸ்வேதா வந்த மாதிரி இவங்க கூட வந்திருக்கலாம், உங்கள் குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு அஞ்சலியை நீங்கள் எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்களோ அங்கே போங்க. அங்கே போனீங்கன்னா யார் கொண்டு வந்து சேர்த்தாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும். அப்புறம் அவங்கள தேடி கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் அவங்கள வச்சு அடுத்தடுத்தது வந்து உண்மையான அப்பா அம்மா யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலி வேற யாரும் இல்லை, மனோகரியோட பொண்ணாக தான் இருக்க போகிறாங்க. கூடிய சீக்கிரம் இந்த ட்விஸ்ட்டை வந்து உடைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த க்ளூவை வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. இதை வச்சு அப்படியே எப்படி நம்ம சுடர் வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போது. எழில் ஒரு பக்கம் வந்து அவசர அவசரமாக வந்து கோர்ட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீதிபதி நீங்கள் சொல்லுங்கள் சார், என்னால் இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்லி பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் இது வரைக்கும் பாசமாக பேசிட்டேன், ஆனால் இவங்க எப்படி என் வீட்டுக்கு வந்தாங்க, எது மூலயமா இவங்க அப்பா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம் வேணும் இல்லை சார், ஆதாரமே இல்லாமல் இவங்க மாட்டுங்க வந்து சொன்னால் எங்களால் எப்படி இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்க முடியுங்கிற மாதிரி சொன்னேன். ஓகே எழில், நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான், நான் வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லி அவங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் வந்து நம்ம எழில் வந்து கோர்ட்டில் வந்து சூப்பராக வந்து பரபரப்பாக பேசுகிறாங்க. இதை கேட்ட ரவிக்குமாரும் அனிதாவும் என்னடா அது இவ்வளோ மனோகரி பேச்சை கேட்டு நம்ம இங்கே வந்து வசமாக வந்து சிக்கிடுவோமோங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி ப்ரோமோவை அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.